கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம், அதில் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எசேக்கியேல் 20:11. என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என் நியமங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான். இன்றைய தினம் தேவனுடைய வார்த்தைகளால் நாம் பிழைப்போம் என்று தேவன் நமக்கு சொல்ல ஆசைப்படுகிறார். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள நம்ம ஆவலுடன் இருக்கிறோமா? வசனங்களை, நியமங்களை, கட்டளைகளை ஏற்றுக்கொள்ள நம்ம ஆவலுடன் இருக்கிறோமா? ஏன்னா அவைகளின் படி செய்கிற மனுஷன் பிழைப்பான் அப்படின்னு கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதை கட்டளைகள் நியமங்கள் என்ன நமக்கு எல்லாமே தெரியும். முழு வேதம் தான் சொல்லிக் கொடுக்குது. ஆனால் பழைய ஏற்பாட்டு இதுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு சின்ன இது பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள். இதுதான் முழு நியாயப்பிரமாணமும் முழு வேதமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்போ அன்பு சகல பாவங்களையும் நீக்கும், திரளான பாவங்களை மூடும். அப்போ ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கிறோமா? இல்லை உடன் பிறந்தவங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோமா? சொந்த பந்தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோமா? நண்பர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோமா? நம்ம உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசி கொண்டிருக்கிறோமா? அப்படின்னோம்னா உண்மையான அன்பு நம்மகிட்ட இல்லை. ஏமாற்றப்பட்டாலும் தேவன் நம்மளா இருக்கார், நம்ம கூட இருக்கார். அதை நம்ம உணர வேண்டும். அப்போ கர்த்தர் வந்து யாரையும் தண்டிக்கிறவர் கிடையாது, யாரையும் பழிவாங்கிறவர் கிடையாது. அப்போ பிழைக்கும்படியாக நம்மளை அழைத்திருக்கிறார், பிழைக்கும்படியாக நமக்கு முழு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பாருங்களேங்க, என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து, அப்போ சகலத்தையும் நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். எப்படி கொடுத்திருக்கார்? ரிட்டனாக கொடுத்துருக்கார். வேத ஆவியா இது ஃபர்ஸ்ட் ஆவியானால் உந்தப்பட்டு தெரிவிக்கப்பட்டு எழுதப்பட்டது தான் வேதம். நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ நம்ம கையில் கொடுத்திருக்கிற கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பது முழு வேதமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்போ தேவன் நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். அடுத்து என்ன பண்ணுறார் சொல்கிறார் பாருங்க, என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். நியாயங்களை தெரியப்படுத்தி இருக்கிறார். அதாவது கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் நீ படிச்சு புரிஞ்சுக்கப்பான்னு சொல்லலை, அவர் நியாயங்களை நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன்னா டே டு டே லைஃப்பில் நம்ம நடக்கும்போது நம்மளோட கூட இருந்து நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இது பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பேசாத, இப்படி இது அவனுக்கு துரோகம் பண்ணாத, எதிராக நிற்காத, இந்த மாதிரி பண்ணாத நம்மளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒருவேளை ஒரு சிலவங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அது வந்து அவங்க பிறவி குணம், அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அது தேவன் ஒருவரால் தான் மாற்ற முடியும். நீங்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். அப்போ தேவன் வந்து கட்டளைகள் நம்ம கையில் கொடுத்துருக்காரு. அதை அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார், தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம உலக வாழ்க்கையில் வாழும் பொழுது அநேகர் மூலமாக நமக்கு அது தெரிய விளங்கி கொண்டே இருக்கிறது. இந்த தப்பு, இது தப்பு செஞ்ச தப்பு, அப்போ நான் அதை அடுத்தது செய்யக்கூடாது, இப்படி நான் அவங்கள்ட்ட பேசக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொன்றா தேவன் தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதான் பாருங்க, என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், அவைகளின்படி செய்கிற மனுஷன் பிழைப்பான், அவைகளால் பிழைப்பான். அப்போ கட்டளைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அந்த கட்டளைகளை படி புரிஞ்சு கொண்டோம். அந்த கட்டளைகளின் படி நடக்கும் பொழுது நமக்கு வர காரியங்கள் அனைத்தையும் தேவன் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருப்பார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற சத்தம் உங்கள் காதுகளை பின்னாலே கேட்கும். அப்போ அந்த கட்டளையின்படி நடக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை தேவன் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்போ அதை கை கொண்டு அதை பின்பற்றி அது நடக்கிற மனிதனாகிய நம்ம பிழைப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். பிழைக்கிறதுன்னா என்ன? காலங்காலம் பிழைத்திருக்க போகிறோமா? அது தேவனுக்கு தான் சித்தம், நம்ம கையில் கிடையாது. அது தேவனுக்கு பிரியமாக இருந்தால், தேவனுக்கு உண்மையாக இருந்தால் நம்ம உண்மையிலே எப்படி இருப்போம். ஏன்னா மனிதன் வந்து அதுக்காக படைக்கப்பட்டவன்றது தான் பைபிளை படிக்கிறோம். நம்ம மரணத்துக்காக நம்ம படைக்கப்படவில்லை. அப்போ நம்ம தான் அதில் வந்து உழுந்துக்கணும். ஏன்னா அவர் கட்டளைகளை பின்பற்றுவது கிடையாது, அவர் கட்டளைகளை கொடுத்துருக்க கட்டளைகளை பின்பற்றுவது கிடையாது. இதை வந்து நம்ம விருப்பத்தின்படி நமக்காக நம்ம வந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, தேவ கட்டளைகள், தேவனோட காரியங்கள் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை படித்து நம்ம அதன்படி நடக்க ஆசைப்படும் பொழுது தேவன் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அந்த நியாயங்கள், நியாயம் என்ன, தர்மம் என்ன, நியாயம் என்ன, தவறு என்ன என்பதை நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்படி அந்த கட்டளைகளை புரிந்து கொண்டு அதை கையிலே வாங்கி அதை படித்து புரிந்து அதன்படி நடக்கும் பொழுது தேவன் நம்ம செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய செய்யக்கூடாதுன்னு வந்து நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்படி அதன்படி நடக்கும் பொழுது நம்ம தேவ ராஜ்யத்துக்குள் பிழைத்திருக்கும்படி கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். அப்போ பாவத்துக்கு பிழைத்து நீதிக்கு, பாவத்துக்கு அழிந்து நீதிக்கு பிழைக்கும்படியாக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படியாக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, நீர் உமது கட்டளைகளை எமக்கு கொடுத்து உமது நியாயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தி அதன்படி நடக்கும்படியாக நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அதன்படி நாம் நடக்கும்பொழுது நாங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம் என்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே உமது கட்டளைகளின் உமது நியாயங்களை புரிந்து கொண்டு அதிலே நடந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நீர் அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. பள்ளி விடுமுறை நாட்களிலே, காலை கல்லூரி விடுமுறை நாட்களிலே தகப்பன் அந்த பிள்ளைகளிலிருந்து உணர்ந்து ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எந்த தவறான பாதைகளுக்கு சென்று விடாதபடி தகப்பனே நீரே அரணும் கோட்டையுமாய் இருந்தவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா, வழிநடத்தும் அப்பா. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.